யாழ்ப்பாணத்திலேருந்து வெளிக்கிட்டு இலங்கை பூராவும் இருக்கிற 25 மாவட்டத்துக்கும் வந்து நடை பயணமா வந்து இதே இடத்துல வச்சு சொல்லி அனுப்பினார்கள். முடிச்சிட்டு வா, வாழ்த்துக்கள், சாதனை முடிச்சிட்டு வந்துட்டீங்க, வாழ்த்துக்கள், சந்தோஷம்.
மேலதாளம் எல்லாம் கொடுத்தா சரியில்லை.
அச்சு பேர்ல இருந்து அவன் அப்பாவோட அழுத உண்டு.
அண்ணா லண்டன்ல இருந்து வந்துக்கிறார். டென்மார்க்ல இருந்து. வீட்டை 107வது நாளுக்கு பிறகு வீட்டை ஓப்புறீங்க, என்ன மாதிரி உணர்வு இருக்கு?
குந்தில படுக்கிற சுகம் இருக்கு என்ன.
கனடாவில இருந்து அப்பா வந்துட்டார், தம்பி எனக்கு விட்டா சரி வராது. அவங்க நல்லூர்ல முடிக்க போறேன்டா, இவன் விட மாட்டா போல இருக்கு.
அவன்
யாழ்ப்பாணத்துல புயல் வரப்போது புயல் வரப்போதுட்டா Tamil bros வந்துட்டான்.
அதான் அதில் நான்
மலையிலையும் பாத்தீங்கன்னா எவ்வளவு பேர் வரவேற்கிறக்காண்டி
நினைக்கா விட்டீங்கன்னா போக்காமடா இரவுக்கு.
நினைவு தூபில வந்து அஞ்சலி செலுத்திட்டு நினைவு கூறுற வாரம் போய் கொண்டிருக்கு. அதனால இதுலேயும் வந்து வணக்கத்தை தெரிவித்து அப்படி வடிவா ரெஸ்ட் எடுங்க ஒரு 2-3 நாளைக்கு. வணக்கம் எல்லாருக்கும், இன்னொரு காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் யாழ்ப்பாணம் வளைவுக்கு பக்கத்தில் இருக்கிறோம். உங்களை எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும், யாழ்ப்பாணத்திலேருந்து வெளிக்கிட்டு இலங்கை பூராவும் இருக்கிற 25 மாவட்டத்துக்கும் வந்து நடை பயணமாக வந்து சுமார் 108 109 நாளுக்கு முன்னால் Tamil bros வந்து இதே இடத்துல இருந்து, அதாவது நல்லூர்லேருந்து வெளிக்கிட்டு இதுல இருந்து நாங்கள் வந்து வழி அனுப்பி இருப்போம். எல்லா பயணம் இலங்கையில் இருக்கிற 25 மாவட்டத்துக்கும் வந்து நடந்து கல் மேடு மலை கடல் எல்லாம் தாண்டி வந்து இன்றைக்கு திருப்ப யாழ்ப்பாணத்துக்கு வரப்போகிறார். அவரை வரவேற்கிறாக தான் இன்றைக்கு வந்திருக்கிறோம். எனக்கு வந்து ஆசை, நான் முதல்ல போய்க்கே சொல்லியிருப்பேன் மேல தாளங்களோட உன்னை வரவேற்போம் என்று. ஆனால் இந்த சூழ்நிலை வந்து அதுக்கு இடம் கொடுக்கவில்லை. சொல்லப்போனால் கார்த்திகை மாதம் பண்ணாலே வந்து உங்களுக்கு விளங்கி இருக்கும். அதுவும் அந்த வாரம் போய்கொண்டிருக்கு. எங்களுக்காக போராடி உயிர் நீத்த மக்களை நினைவு கூறுற இந்த வாரத்தில் வந்து எந்த வித ஆரவாரமும் தேவையில்லை என்றபடியாக வந்து அவனை வரவேற்கிறக்காண்டி இந்த இடத்துல வந்து நிற்கிறேன். நாங்கள் வந்து வந்து கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட மழை இப்போ வந்து மழை பெஞ்சு கொண்டிருக்கு. அதோட புயல் வரப்போகுது, இன்றைக்கு தான் புயல் வரப்போகுதுன்ற விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கு 27ஆம் தேதி. அதால் பெருசாக ஆட்களையும் எதிர்பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். ஏன்னா வந்து இப்போவுமே வந்து மழை பெஞ்சு கொண்டிருக்கு. நாங்களும் மழைக்கெல்லாம் நிற்கிறோம். மழைக்குள்ள நனைஞ்சு கொண்டு தான் பொடியங்களும் நடந்து வந்து கொண்டிருக்கிறாங்க. கட்டாயமே வந்து வரவேற்கணும். இதுலேருந்து வரவேற்று நல்லூரில் வந்து இந்த இது முடிய போகுது. நல்லூரில் கொண்டு தொடக்கின இடம் நல்லூர், நல்லூர்லேயே வந்து முடிக்க போகிறாங்க. பாருங்க, அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஆக்கள் நனைஞ்சு கொண்டே வந்து கொண்டிருக்கிறாங்க. நாங்களும் இந்த இடத்துல இருந்து அப்படியே அவங்களோட இணைஞ்சு கொள்ளுவோம். இன்றைக்கு தான் இறுதி நாள். அவையில் பார்க்குறதுக்காண்டி வந்து அங்காலையும் வந்து நண்பர்கள் வந்து நிற்கணும், சப்ஸ்கிரைபரும் வந்து நிற்கணும், வெளிநாட்டிலேருந்து வந்து நிற்கணும். நீங்கள் என்ன நீங்களும் வர பார்க்குற வந்துருக்கிறீங்க. லண்டன்லேருந்து சிவா அண்ணா வந்துருக்கிறார். இப்போ பொடியங்களை வரவேற்கிறாங்க, மாலை இல்லாமல் என்னட்டு. வாழ்த்துக்கள்.
கண்டினியூவா பாத்துறாங்களே ஐயா, கண்டினியூவா அவங்கள விடுறே இல்ல.
நன்றி நன்றி. என்ன மாதிரி இந்தாங்க, இவ்வளோ மேலதாள வரவேற்பு சொன்னாங்க, அதுதான் முடியல முடியுங்க.
என்ன கதை? அதெல்லாம் மேலதாளம் கூட.
விடா எங்க மட்டால் ஒரு அவன் இல்ல ஒரு மாதிரி முடிச்சிட்டு வந்துட்டான்.
உங்களுக்கு தெரியும்.
இந்த இதே இடத்துல வச்சு சொல்லி அனுப்பினார்கள், முடிச்சிட்டு வா மேலதாளம் தர வேண்டும். ஆனா நிலைமை ஒத்துக்கொள்ளல.
ஆனா அது மேலதாளம் எல்லாம் கொடுத்தா சரியில்லை.
வாழ்த்துக்கள், சாதனை முடிச்சிட்டு வந்துட்டீங்க.
ஏண்டா இது மாவீரர்களுக்கான நாள்.
நாள் அதான் அதான்
நான் வாரதே ஊரு தெரியாத அவ்வளவு போறோம்.
ரைட். இவரும் வந்து இடைவிடாது இவருக்கு சலிக்காத வந்து நடந்து முடிச்சிரு.
பாருங்க உண்மை நம்ம கண்டையில. ஓ ஓகே
ரைட், வாழ்த்துக்கள், சந்தோஷம் உண்மையில.
தம்பிக்கு வாழ்த்துக்கள். கடைசி
தம்பி
தம்பி இன்றைக்கு
இவர்
இன்றைக்கு எங்களோட வந்த
இன்றைக்கு
எப்ப இருந்து வார?
தம்பி
கால
சங்குப்பட்டியில இருந்து வந்து கொண்டிருக்கான் நடந்து.
எங்க இருந்து?
சங்குப்பட்டியில இருந்து
ஓ சங்குப்புட்டு
ஓ புற என்ன?
அச்சுவேல இருந்து அவன் அப்பாவோட அழுத உண்டு. அப்பா எங்களை நம்பி விட்டுட்டு சந்தை போயிட்டார்.
கடவுளே.
அவ்வளோ
ஐயா வாண வாண வாண.
இங்க வான கபிலாஸ் வான, நீயும் இடைக்கிடையில வந்த, நீ இடைக்கிடையில பஸ்ல ஓடி முடியுது.
சரியா இது
நடந்தவன் அவனுக்கு அந்த உடல் உபாதைகள் வந்து
அதான் சரி. உங்களை ரெண்டு வந்துட்டு பாத்தீங்களா?
தலை பாக்கட்டு
இன்றைக்கு வந்து புயல்லையும் வந்து சந்திக்கிறக்காண்டி வந்திருக்கிறோம்.
ஓ
சந்தோஷம். அண்ணா பாத்தீங்கன்னா அண்ணா லண்டன்ல இருந்து வந்திருக்கிறார்.
எங்களுக்கு நாங்க அது எங்கட கனவு,
டென்மார்க்ல இருந்து.
அன்றாடத்துல வந்துச்சு.
அன்றாவது முதல் சந்திச்சவா முதல்
சீயா சந்தோஷம்.
எங்கட கனவு ப்ரோஸை பார்க்கணும். லாஸ்ட் மீ வந்து நல்லூர்ல பார்க்கணும்.
நான் உங்களை கேட்டுதான் இருந்தேன். நான்
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
நாங்க இவே கேட்டோன்னே இருந்தாங்க, எப்ப வருவீங்க வருவீங்க.
நீங்க பினிஷ் பண்ற கேட்க நாங்க நிக்க விட மாட்டேன்.
வலிக்கிடுவோமா அடுத்த 25
ஒரு
சரி பிளேண்டி பிளேண்டியை
மாவட்டம்?
பிளேண்டியை குடிச்சிட்டு போ.
குடிச்சிட்டு
வலிக்கிடுவோம் அடுத்த 25 மாவட்டம்.
இப்ப வந்து முந்தினாத்தே சொன்னது ஆளுக்கு வந்து காலெல்லாம் கொஞ்சம் இதண்டு இனி மெடிக்கல் செக்கப் கட்டாயமே எடுக்கணும்.
அதான் நம்ம வேணும் வேணும் வேணும்.
இப்போ அடுத்த வேலையா ஆஸ்பத்திரி தான் போகணும்.
அப்ப எங்கட காலே தேவையில்லை.
உங்களோட காலுக்கு தேவையில்லை.
மழை தானே அது.
இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நண்பர்கள் மற்ற சப்ஸ்கிரைபர் மற்ற வெளிநாடுலேருந்து எல்லாருமே வந்து இந்த இடத்துல பார்க்குறக்காண்டி வந்திருக்கணும்.
நந்தினி
என்ன சிக்கல்னா வந்து புயல்லாம் சிக்கல். என்ன புயல்?
அவரே கொடுங்க.
எத்தனை கிலோ?
எந்த உடம்பு சாப்பாட்டால கண்ட்ரோல் பண்ணலாம்.
கிலோ ஒன்றும் குறையல நாங்க.
எந்த உடம்பு சாப்பாட்டால மட்டும் தான் கண்ட்ரோல் பண்ணலாம்.
கபிலாஸ் குடி குடி
இல்ல இல்ல, நாங்க கிலோ குறையல, கிலோ கூடிட்டோம்.
குடிடா குடி, எங்களையும் இறாங்க.
எலெக்ஷன் டைம் இறங்குதாலே
சரி, இதுல அப்படியோ ஆக்களை வரவேற்கிறாங்க. ஒரு பிளேண்டி ஒன்று அடிச்சுட்டு நிற்கிறோம். சரி வந்தார்கள். அன்னைய பார்த்தீங்கன்னா அண்ணன் சிவா அண்ணன் வருஷம் வருஷம் வருவார். இதுல கட்டாயமே வரவோடு பட்டு அங்கேருந்து வெளிக்கிடக்கே Tamil bros எங்க நிற்குது எங்க நிற்குது, இடையில ஆக்களை கட்டாயம் சந்திப்போம் என்று சொன்னவர் இன்றைக்கு இந்த இடத்துல வந்து நிற்கிறார். என்ன ஒரு சின்ன பயணம், ஒரு 10 நாள் பயணத்துல அப்படியே வந்த இடத்துல வந்திருக்கு. அங்கால அக்கா அடிக்கிறா. நீங்க டென்மார்க்ல இருந்து வந்துருக்கீங்க?
அவரும் டென்மார்க்ல இருந்து வந்திருக்காரு.
Right right right.
தம்பியை சந்திச்சு நாங்க எப்படின்னா இப்ப சந்திச்சு கன நாள் இருக்கு, 100 நாள் இருக்கு.
100 நாள் இருக்கும் தொடங்கி சந்திச்சிருக்கீங்க.
ஓ
ரைட் ரைட்.
நான் நினைக்கிறேன் இது சந்திச்சு கடைசி ஒரு 89 நாள்
நீங்க இது யாழ்ப்பாணமா?
ஓட்டு விட நான் அண்டி தான்
இருக்கும்.
ஓட்டு.
வந்து அண்டி அம்மாண்ட
89 நாள் இருக்கு.
Right right right,
தங்கச்சி.
89 இல்ல 90 நாளா இருக்கணும்.
okay okay.
அன்றாபுரத்துல சந்திக்க 4ஆம் நாள்.
100 நாளுக்கு மேல இப்ப சந்திச்சு.
நாங்க 7 இல்ல 6ஆம் நாள் உங்களை சந்திச்சிருப்போம் அன்றாபுரத்துல. பேர் உங்களை விட ஒரு கிலோமீட்டர் மெதுவா நடந்து போயிருக்கு. மெதுவா நடந்து வர.
அப்ப கொஞ்சம் ஸ்பீடா போறோம்.
சரி, இந்த பயணத்தை பற்றி நீங்க உங்களுடைய அபிப்பிராயம் கருத்துக்களை வந்து சொல்லுங்க.
உண்மையில வந்து நினைக்க இல்லாததை வந்து எல்லாருமே செய்ய இயலாது, இயலாது, கடைசியும் இயலாது.
இயலாது, கட்டாயமே இயலாது.
நான் Tamil bros வெளி கிடைக்க யோசிச்சேன், இது முடிக்குமா முடிக்குமாண்டு. உண்மையில நினைக்கல மணி. திருப்பி வந்து நான் அப்பயே யோசிச்சேன்னா வெளி கிடைக்க முடிக்க வரணுமாண்டு.
அது
ஓகே, எனக்கு அந்த அழைப்பு கிடைச்சதுக்கு நன்றி கடவுளுக்கு, கடவுளுக்கு நன்றி. உங்களை வந்து வரவேற்கணுமென்று இருந்திருக்கு எனக்கு இந்த நாவக்குழி வளைவில், யாழ்ப்பாணம் வளைவில் சந்தோஷம். அப்போ நீங்கள் முடித்தது சந்தோஷம், எல்லாமே வெற்றிகரமாக நடந்திருக்குது. அதே மாதிரி உங்களோட என்ன கொள்கையோட போனீங்களோ அந்த கொள்கை நிறைவேறி கொண்டிருக்குது. அதுதான் வேணும்.
நான் கூட இங்க வெளிக்கிடையக்க சொன்னா நீங்க முடிக்க மாட்டீங்கடா, காலெல்லாம் இதாயிரும். நான் அந்த அனுபவத்தை போடுறதுக்காண்டி கொஞ்ச நாள் சும்மா போட்டேன். வடிகைகளோட தானே சோர்வா இருக்கும். எப்படி ஒரு அது நடக்க வழி கிடைக்க இப்போ ஒரு நாள் நடக்க அது கொஞ்சம் தூரம் போக போக அந்த ரோட்டுகளை பார்த்துட்டு மண்டேக்களால போ.
காடு மாடு வள்ளம் எல்லாமே என்ன
எப்படி இருந்தது முதல் நாள் 25 கிலோமீட்டர் நடந்தா உங்களுக்கு? முதல் நாள் 25 கிலோமீட்டர் நடந்தா எப்படி இருந்தது உங்களுக்கு?
அது பரவாயில்லை, எனக்கு வெறுத்து போய் தான் வந்துடான் ஒரு கிழமையில.
சாதனை ஐயா, சாதனை.
அண்ணா அண்ணா வந்துட்டார் மகனை சந்திக்க.
ம்
ஓ மகனே,
ம்
ஓ இவர் தான்
இவற்ற மகனே. ஓகே ஓகே ஓகே.
வா, இந்த பிள்ளையும் விடுங்க. அது பிள்ளையும் தந்தது.
அக்கா இஞ்சால கடை வச்சிருக்காவா? ரைட்.
இல்லை, இவ்வளோ மேக் பண்ணி தந்தது என்ன நாங்கள் சொன்னாலும் அது மேக் பண்ணி தந்தது.
ஆ
உடனே உடனே உங்களுக்கு பிளைன் எல்லாம் மேக் பண்ணி தந்த இந்த தங்கச்சி தான்.
நன்றி நன்றி, சந்தோஷம்.
இந்த பிள்ளை தோசை அங்கே இருந்து இங்கே வந்திருக்கிறீங்களே இதுகள். அப்போ இவர் பெரிய ஆள் என்று விளங்குச்சு. அதான் ஒரு என்ன கிடந்து நடந்து வர்றாரா, ஏன் நடந்து வர்றாரு? அதுக்கு மனம் கேட்க இல்லை. அண்ணன் வந்து டப்பான்னு வந்து சொல்லிட்டு போகுது.
என்ன சொல்லுங்க.
நல்ல
இல்ல நீங்க எவ்வளவு தூரம் டென்மார்க்ல இருந்து அண்ணா சந்திக்க வரைக்கும் கேட்கணும் இல்லை உங்களை கட்டாயம்.
சந்தியம் பயந்து நான் போயக்குள்ள நொண்டி நொண்டி போய்க்க முடிப்பினம் இப்போ பார்க்குற சந்தோஷமாக இருக்குது. அதை பார்க்க.
ரைட் ரைட். உண்மையிலேயே நானே சொல்லி விட்டேன், கால் கொஞ்சம் ஆகலை பிரச்சனை தான்.
ஓ ஓ போய்க்குள்ள கண்டாங்கானே.
இன்றைக்கு போனா பிறகு ஃபுல் மெடிக்கல் செக்கப் எடுக்கிறோம். நல்ல டாக்டரா இருந்தா கட்டாயம் ஒரு சஜஷனோட
எங்க இந்த டாக்டர்கிட்ட போனா என்ன பிரச்சனை சொன்னா இல்லாத வருத்தத்தையும் கொண்டு வந்து
இதுக்குன்னு சொல்லி சித்த மருத்துவத்துக்கு போவோம்.
கொண்டு வந்துடுவா.
சித்த மருத்துவத்தில் போய் இல்லை எல்லா இருக்கிற வருத்தம் தான் பயம் வந்துடுவாங்க. அதோட சித்த மருத்துவத்தில் சும்மா நோமல பெரிய பிள்ளைகள் எல்லாம் சரி ஆயிடுது இப்போ.
ம் ம் சரி, இப்போ வீட்டை 107வது நாளுக்கு பிறகு வீட்டை ஓப்புறீங்க, என்ன மாதிரி உணர்வு இருக்கு?
குந்தில படுக்கிற சுகம் இருக்கு என்ன.
மாவல் குந்து
வீட்டு
அப்படியே வீட்டவே இல்லை புறதை அடிக்க போறேன் வீட்டை சுத்தி.
அது எங்களுக்கு
அது அந்த ஆரம்பிக்கல வீட்டில் ஒரு தரம் இல்லை. இப்போ அப்பா நிற்கிறார் வீட்டில்.
அப்பா நிக்கிறார். அப்பா கனடாவில இருந்து அப்பா வந்துட்டார். தம்பி எனக்கு விட்டா சரி வரா, அவர் திருச்சி விட்டு தருவான்னு.
ஆ
சரி விட்டா வேற எங்க நடக்க போயிடுவான், நூறு ஊரா திரிஞ்சிருவான்.
ஆ
அது
ஆளை அடக்கி போடுவோம். அப்பா வந்து நிற்கிறார் வீட்டை.
ம் சரி, அப்படியே தொடங்கிட்டு இப்போ 4 மணி ஆக போகுது நல்லூர்ல.
வலிக்கிட்டோம் எத்தனை மணி இப்போ?
இப்போ 3:45.
பார்ப்போம் வலிக்கிட்டோம்.
4:40 3:46.
ஓ அப்போ வலிக்கிட்டா ஓகே இருக்கும்.
சரி, நடக்க வலிக்கிட்டாங்க.
4:30க்கு அங்கே வரோம்.
அதோட சந்திக்கிறக்காண்டி இப்போ தான் பொடியங்களும் வர்றாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் மழை என்றபடியாக வந்து இப்போ நல்லூரில் வந்து நண்பர்கள் கட்டாயமே நிப்பினோம். ஓடி முன்னால வா முன்னால வா,
ஒரு என்ட்ரன்ஸ் தெரியுமா? என்ட்ரன்ஸ்
ஸ்லோவா நடவாடா கிட்டிட்டு தானே.
கபிலாஸ் டேய்
அவ இங்கே வந்து ஸ்லோவாக நடக்கிற இல்லை, கடைசியிலையா வந்து முடிக்கிறேன்னு போகிறாங்க.
கால் எப்படி இருக்கு இந்த நடையை பார்க்க? இந்த சோட்டுற மாதிரி இல்லையா? சோட்டிங்க.
கொஞ்சம் சுவட்டுற மாதிரி தான் இருக்கு.
ஆ
மற்றது இவ்வளோ காலம் எல்லா இடத்துலையும் நடந்துட்டு சரியோ, இந்த பனைமரங்கள் எங்கட யாழ்ப்பாணத்தில் நடக்க எப்படி இருக்கு?
ஆ ஆ ஐயோ, அது யாழ்ப்பாணம் என்று சொல்கிறத விட நாங்கள் இலங்கை நெருப்பு மற்றது முக்கியமாக யாழ்ப்பாணத்துக்கு வந்தோம். அந்த இங்கே சொன்னால் நாகக்குழி சந்தி இருக்குதானே, கத்துறேன் நான் யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் என்று கத்துறேன் நான்.
ஆ இங்கே நடந்து நல்லூர் மட்டும் நடந்து
அழகிய பின்னுக்கு ஒரு பஞ்சாயத்து நடக்கு தகப்பனோட.
என்ன?
Tamil போறது சொல்லட்டா யாழ்ப்பாணத்துல வீட்டை நடந்து போட்டான் தானும் மாறார் அங்க ஆள.
ஆ டேய், அவ நீ ஒரு 10 நாளைக்கு
டேய் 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 என்னால இல்லாடாப்பா, டேய் நான் வீட்டை ஓடண்டாண்டு
அவங்க நல்லூர்ல முடிக்க போறான்டா, இவன் விட மாட்டா போல இருக்கு.
அவன் பெறட்டான் நடந்து மாறான் வீடு மட்டும்.
இன்றைக்கானா என்னன்னு சொல்றது, இந்த மழை வந்து குழப்பிட்டு இல்லாட்டி கணக்க எதிர்பார்த்த கணக்க விஷயங்கள் எதிர்பார்த்தது மழை வெள்ளத்து கொண்டே போகுது. ஆனால் பெரிய ஒரு புயலுக்குள்ள சிக்காம வந்துட்டீங்கள்டா. யாழ்ப்பாணத்தில் புயல் வரப்போகுது புயல் வரப்போகுதுட்டா Tamil bros வந்துட்டான்.
அதான் நாங்கள் அதில் நாங்க வந்துட்டோம்.
திருப்பி
ஐயோ,
ஆனா திருப்பி சொல்லுங்க சொன்னதா
யாழ்ப்பாணத்தில் புயல் வரப்போகுது புயல் வரப்போகுதுட்டா Tamil bros வந்துட்டான்.
20.
அதான் வந்துட்டோமே நாங்க புயல் மாதிரி சீறி கொண்டு உள்ளுக்கு.
உண்மையிலே இலங்கையில் இருக்கிற 25 மாவட்டத்துக்கு வந்து நடந்து போகிறதுன்றது கஷ்டம்.
ஆ
அவங்க அந்த கிலோமீட்டரை வந்து கல்குலேட் பண்ணவே இல்லை. ஏன்னா வந்து போன இடத்துக்கு டேய் குடைய திரியுங்கடா மழை பெய்யுதுடா.
ஆ இப்போ என்ன சொல்றீங்க இப்போ நீங்கள்?
சும்மா வேணாம்
வாரம் உங்களோட கதைக்கு நான்
ம்
கூட பிடிச்சி மழை பிடிச்சி பெரிய
கூட பிடிச்சி பிரியோசனம் இல்லை.
இப்போ வாரம் போகிறோம் கதைக்கு.
எங்கள்கிட்ட மைக்குகள் கொஞ்சம் ஒளிச்சு வச்சுக்கிறோம். அவங்க நினைவணும் வந்து
இப்போ இப்போ வாரம் கதைக்கு என்ன கதைன்னு சொன்னால், இப்போ ஆரம்பத்தில் என்ன சொன்ன நீங்கள் 25 மாவட்டம்.
ஆரம்பத்தில் கட்டாயம் நான் நினைக்கல முடிப்பாங்கன்ட்டு.
ஆ ஆ ஆனால் உங்க நம்பிக்கை இருந்தது தானே Tamil bros எடுத்தா முடிப்பாருன்ற மாதிரி.
அது தெரியும் தானே, நீ ஒரு முடிவெடுத்தா செய்வேன்ட்டு தெரியும்.
ஆ ஆ ஆ
அதில் நான் நம்பிக்கையாக இருந்தேன். கட்டாயமே இவன் சொன்ன ஒரு விஷயம் கட்டாயமே செய்வான், செய்யாமல் வரவே மாட்டான்.
ம்
அதில் இவனில் நல்ல நம்பிக்கை இருந்தது. இந்த சுற்றி திரிஞ்சான் வேற, இந்த முன்னால் வரான் இவனால பிள்ளைக்கு பட்டு
ஆ கபிலாசா இல்லை இல்லை, அவனால பிள்ளைக்கா ஏன்டா அவன் எங்களுக்கு என்னன்னு சொல்றது, அவன் என்னதான் விட்டுட்டு போனாலும் திருப்பி திருப்பி வாரான் எங்கள்கிட்ட நாங்கள் அவனை மட்டும் அங்கதான் நிற்கிறான்டா கபிலாஸ்.
திருப்பி திருப்பி வந்தான். அங்கதான் அடிக்கிறானி, அங்கதான் அடிக்கிறானி.
இவன் கபிலாஸ்
கபிலாஸ்.
பயங்கர மழை பெய்யுதா வரைக்கும் வந்து சின்ன நேரம் இப்போ பிளத்து கொண்டே போகுது.
ஆ ஆ
நல்ல காலம் புயல் வர்றதுக்குள்ள.
மழை அடிச்சு விடுச்சுனாலும் முழுவ நாளேத்து போறோம்.
அப்போ இந்த 25 மாவட்டம் முதல் முறையாக
25 மாவட்டங்களை முதல் முறையா யாழ்ப்பாணத்துல இருந்து Tamil bros நடந்து முடிச்சிருக்கிறார்.
Tamil bros இல்லை தக்காளி ப்ரோஸ், Tamil bros.
எல்லாரும் இப்ப Tamil bros உங்களோட டீம் அவ்வளோ தானே.
ஆ ஆ
என்ன தக்காளி?
ஆ
ஆமா, இவர் நடந்து வாரார்.
ஆமா, ஞாபகம் இருக்கு. போயக்க சந்திச்சா 3 மாசத்துக்கு முதல்
3 மாசமா நடந்து கொண்டிருக்கிறேன்.
ஒரு பாவம் ஞாபகம் இருக்குது எனக்கு. யாரண்டா யார் இல்லாத
இங்க பாத்தீங்கன்னா முன்னுக்கு இந்த மழை வெள்ளத்தையும் வந்து பொருட்படுத்தாம எக்கச்சக்க பேர் வந்து வந்திருக்கணும். நடடா நடடா, நாளே காய்ச்சல்லாடா.
அண்ணா ஆட்டோல வேற போறியே?
இல்ல இல்ல, ஓ போ நடந்து வா அப்படி. இந்தா இந்தா பாருங்க, மழையும் பொருட்படுத்தாம எக்கச்சக்க ஆட்கள் வந்து வரவேற்றக்காண்டி வந்து கொண்டிருக்கிறோம்.
முன்னுக்கறா வாங்க ஆட்டோ.
எத்தனை மணிக்குடா வாரீங்கள்?
படிக்க மழைன்னா பிந்தி தான் போறாங்க.
நான் சொன்னான் சங்கர் மலைக்கு வரவே மாட்டான்னு சொன்னான். நான் வந்துட்டேன். அடே
வரத்தானே கட்டாயம் இல்ல, படிக்க நாங்க பள்ளிக்கூடத்துக்கு பிந்தி தான் போடுறாங்க மழையண்டா.
மழையண்டா, ஆனா சரியான நேரத்துக்கு வந்துடுங்க. என்ன
ஓ டைமிங் தெரிஞ்சானே, டைமிங் தான் சங்க கூட
எங்கடாட்டம்? நாங்கள் நல்லூருக்கு முன்னால் நிற்கிற பாருங்க, அண்ணா வந்து நிற்கிறார். இங்கால பொடியங்கள் வந்துட்டாங்க.
நிறைய பேர் இருக்கு பாருங்க.
கண்ணா இந்த அப்படி
ஓகே ஐயா.
என்ன சிக்கல்னா வந்து மழை தான் சிக்கல்.
மழை தான் குழப்புது.
இல்லாட்டி கணக்கு ஒரு ஆக்களை கண்டிருக்கலாம். இப்போ தான் பைக்கில் பொடியங்கள் எல்லாம் நனைஞ்சோண்டு வந்து கொண்டிருக்கிறாங்க. ம்
சாமி வந்துட்டு
ம்
இல்ல அந்த பாட்டை போடணும். எங்கு தொடங்கும் எங்கு முடியும்.
எவ்வளோ மழையிலையும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் வரவேற்கிறக்காண்டி வந்து கொண்டிருக்கிறோம்.
லண்டன்ல டிக்கெட் போட்டு கொண்டு வந்துக்கிறோம்.
வாரம் வந்து இங்கே பக்கத்துல நிக்கிறேன். அப்படி அங்க
எல்லாத்துலயும் பாதி கொடுப்பியா? அண்ணா போடுங்க, அண்ணா போடுங்க.
திருப்பி கொடுப்போம். எல்லாரும் சேர்ந்து பெருசு.
நினைக்கா விட்டீங்கன்னா போக்காமடா இரவுக்கு. டேய் நினைக்கா விட்டா போக்கலாம் இரவுக்கு.
அப்ப இதுல வச்சு முடிச்சு கொள்றோம் வாழ்த்துக்களை.
பார்த்தீங்கன்னா இங்கே வெள்ளம், அதோட இப்போ தான் ஆக்களும் வந்து கொண்டிருக்கிறோம்.
ஓகேயா?
இவர் வந்து மாலை ஓட்டுறாரு சாமி.
சாமி ஒளிஞ்சு ஒளிஞ்சு நிற்கிறார் சாமி. ஆரம்பத்துக்கு ஆரம்பிச்சவர் தானே.
அதான் அதான்
என்னடா ஆக்ஷன் வெள்ளம் வந்துட்டோம்.
நடந்துக்கிறார்.
நாங்கள் இல்லை, நாங்களும் லண்டன்ல
ஆ இல்ல நீங்களும் அப்படிதான் போயிட்டு வந்த மாதிரி தான் இருந்தது. என்ன என்ன அந்த மாதிரியா மழை வேணுமா?
அந்த மாதிரி. இதில் பயணம் தொடங்கிய வந்து நல்லூர் கோயிலில் தேங்காய் உடைச்சிட்டு தான் பயணம் தொடங்கினவன். அதே மாதிரி வெற்றியோட பயணம் முடிஞ்சுது. பாதுகாப்பாக வந்து சேர்ந்துட்டோம் என்றதுக்கு நன்றி செலுத்தும் விதமாக வந்து இந்த நல்லூரில் வந்து தேங்காய் உடைச்சி அப்படியே முடிக்க போகிறாங்க. அவங்க மட்டும் இல்லை, அவங்களோட நண்பர்கள் எல்லாருமே வந்து இங்கால நனைஞ்சோன்னு தான் இருக்கிறாங்க. அடி அடி
ஓகே ஐயா.
இங்கிட்டு வா.
ஆ
அதான் போய் கொண்டிருக்கு.
அது அங்கே கேட்டா பாரு, டூருக்கு நடந்தோட்டு. Right right okay. இதில் பார்த்தீங்கன்னா எங்கள் நண்பர்கள் காட்சி கொண்டிருக்கணும். எல்லாருமே வந்து மழை என்று பார்க்காம இந்த ஃபோனில் வந்து அடிக்கணும். நீ சரிப்பட்டு வர மாட்டேன், நீ late, too late, too late. இங்கே வேறு பொடியங்கள் வந்து நிற்கிறாங்க, லேட்டாக வரான். வலிக்கிட்டேக்கு ஒரு மாலையோட வந்தான். இப்போ எங்கடா மாலை?
மாலை முதலே போட்டாச்சு.
ஒன் லேட், ஒன் லேட்ரா டே.
ஏய் பிரகாஷ் இருக்கா எல்லாம் விடு.
அதான் பிரகாஷ், டூ லேட், டூ லேட். அலுவலெல்லாம் முடிஞ்சிட்டு வந்துக்கிறான்.
என்ன கலத்தி போட்டீங்க போல. ஐயோ, கடும் தூரத்துல இருந்து வேன் கொண்டு ஓடுறாரு. சித்தியத்தை போனா நிப்பான், வேன் ஓடி போட்டு அப்படியே வராரு.
தொடங்கின இடம் நல்லூர்லேயே வந்து அவன் இந்த பயணத்தை வந்து முடிவு செய்யணும். அடை மழை மழைன்றபடியாக தான் வந்து கணக்கு பேர் இந்த இடத்துக்கு வரையில அதை அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சூழ்நிலைகள் காலநிலைகள் ஒன்றுமே செய்ய இயலாது. என்ன செய்யறது? இவ்வளோ செய்து முடிச்சதே பெரிய விஷயம். என்ன உதாரணம் என்ன நினைக்கிறீங்க பொடியாங்க முடிச்சதை பற்றி?
தொடங்கின அதே இடத்துல வந்து முடிச்சுக்கிறாங்க.
ம் ம்
பெரிய ஒரு வெற்றி. கன பேர் கணக்க சொன்னாலும் எல்லாம் நாங்கள் அப்போ சொல்லி அனுப்பினாங்க. அவங்க போனவங்க வருவாங்க அப்படி வந்து சொன்ன காலத்துக்குள்ளேயே வந்துட்டாங்க. சந்தோஷமா இருக்கு எங்கட படியோத்தான் செய்யறேன். என்ன சனம் கொஞ்சம் வந்து எல்லாம் இருந்திருக்கு.
கட்டாயம் சனம் வராதுக்கும் நாங்கள் ஒன்றுமே யோசிக்கல. என்ன பிரச்சனைடா, புயல் வர போகுதுன்ற இதில் வந்து எல்லாருமே வந்து ஆயத்தமாகி கொண்டிருக்கிறோம்.
அதான் மழை, சரியான மழை.
ஆனால் இந்த நேரம் இந்த இடத்துல இப்படி வந்ததே வந்து பெரிய விஷயம். என்ன இனிமே இப்போ தான் நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம்.
ம் ம்
மழை என்றபடியாக வந்து அங்கால நிற்கிறேன்.
சரியான நேரத்துக்கு வரையல அவையலாலும் பாப்போம்.
உண்மையிலே சரி, சந்தோஷம்.
ம்
ஆதரவு கொடுத்த எல்லாருக்குமே வந்து மிக்க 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 நன்றியை தெரிவித்துக்கொள்கிறோம். அவையிலும் அவன் காணொலியில் தெரிவிப்பினோம். என்ன
எல்லாத்தையும் சொல்லுவேன். அவன் போடுவேன் தானே என்ன நடந்திருக்கு என்ன போனது வந்தாண்டு.
இப்போ தான் ஆட்டோவிலையும் வந்து கணக்கு பேர் வந்து இணைஞ்சு கொள்ளினோம். அப்படியோ நல்லூரில் அங்கே முடிச்சுட்டு வந்து நண்பர்கள் இங்கே வந்திருக்கணும். இதில் நினைவு தூபியில் வந்து அஞ்சலி செலுத்திட்டு அப்படியோ வலிக்கிற பயணம்.
அப்படியோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ வாரம் போய் கொண்டிருக்கு. போரில் இறந்தவர்களுக்கான நினைவு கூறுற வாரம் போய் கொண்டிருக்கு. அதனால் இதுலேயும் வந்து வணக்கத்தை தெரிவித்து அப்படியோ பொடியங்கள் வந்து வெளிக்கிட போகிறாங்க. நல்லூரில் அமைந்துள்ள தூபி இதில் வேறுங்க ஒவ்வொரு வருஷம் வந்து நினைவுக்காக இதில் போட்டிருக்கணும். இதுலேயும் வந்து வணக்கத்தை தெரிவிச்சுட்டு அப்படியோ வலிக்கிட போகிறாங்க. இவையில் எல்லாரும் வந்து ஊரில் இருந்து வந்துருக்கணும். Tamil bros அந்த ஊரில் இருந்து. ரைட், ஓகே, இதோட இந்த பயணம் முடிவறது. எல்லாரும் போய் ரெஸ்ட் எடுங்க, சரியா? வடிவா ரெஸ்ட் எடுங்க. 2-3 நாளைக்கு மலைகளை நினைச்சிருக்க போய் முழுகிட்டு ரெஸ்ட் எடு, சரியா?
சாரி சார்,
சந்தோஷம், வாழ்த்துக்கள். கடைசியா வாழ்த்துக்கள்.
எனி நடை இல்லை.
இனி நடை இல்லை, அடுத்த பயணம் ஒன்று இருக்கு. சரி, அவ்வளோதான் இந்த காணொலி. இன்னொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.